அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் குறைந்து வரும் தொழிலாளர்களின் எண்ணிக்கை அதிர்ச்சியான புள்ளி விவரம் வெளியாகி உள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து ecr passport உள்ளவர்கள் உஷார், பிஓ சர்டிஃபிகேட் இல்லாமல் kuwait செல்ல முடியாது. விமான நிலையத்திலிருந்து திருப்பி அனுப்பப்படும் பயணிகள் அதிக எச்சரிக்கை. அடுத்து kuwait ஏடிஎம்மில் நிரப்பப்படும் புத்தம் புதிய தினார் நோட்டுகள். அடுத்து kuwait டிரைவர்கள் உஷார், போக்குவரத்து துறை வெளியிட்ட முக்கிய தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் காதிம் விசா தொழிலாளர்கள், அதாவது ஹவுஸ் பாய், ஹவுஸ் டிரைவர், வீட்டு பணி பெண்கள், தப்பாக் போன்ற வீட்டு விசாவில் kuwait வருபவர்கள் எண்ணிக்கை 6.3% குறைந்துள்ளதாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. குவைத்தில் உள்ள மொத்த வெளிநாட்டு தொழிலாளர்களில் 25.3% பேர் வீட்டு தொழிலாளர்கள் தான். இந்த வீட்டு தொழிலாளர்களில் முதலிடம் உள்ள நாடு அது இந்தியா தான். இந்தியாவுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் ஆகிய நாடுகள் உள்ளன. 2023ஆம் ஆண்டை ஒப்பிடும்போது தற்போது அதிக அளவில் வீட்டு தொழிலாளர் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. குவைத்தில் தற்போது 3,29,000 ஆண்கள் வீட்டு தொழிலாளர்களாக வேலை செய்கிறார்கள். அதுபோல பெண்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 4,11,000 பேர். இந்த எண்ணிக்கையானது 2023ஆம் ஆண்டை கம்பேர் பண்ணும்போது 6.3% குறைந்துள்ளது. வீட்டு தொழிலாளர்களின் எண்ணிக்கை தற்போது குறைந்து வருவதால் பல அரபி வீடுகளை குவைத்திகளே தங்களது அன்றாட வேலையை செய்யும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். kuwait நாட்டில் வீட்டு தொழிலாளர்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதற்கான காரணம் என்ன என்பதை உங்களுக்கு தெரிந்திருந்தால் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. அதுபோல நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து டவுட் கேட்டிருந்தாரு. ப்ரோ, என்னுடைய பாஸ்போர்ட் ecr passport, நான் குவைத்திற்கு ஒர்க் விசாவில் செல்ல இருக்கிறேன். பிசிசி மெடிக்கல் விசா ஸ்டாம்பிங் எல்லாம் முடிந்து விட்டது. அடுத்தபடியாக நான் என்ன செய்ய வேண்டும் என கேட்டிருந்தாரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிஓஇ சர்டிஃபிகேட் எடுக்க வேண்டும். அதாவது ப்ரொடெக்டர் ஆஃப் எமிகிரன்ட் சர்டிஃபிகேட். இந்த சர்டிஃபிகேட் வந்த பிறகுதான் ecr பாஸ்போர்ட்டில் உள்ளவர்கள் ஒர்க் விசாவில் kuwait செல்ல முடியும். இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஆன்லைன்லேயே 7 டேஸில் முடிஞ்சிடும். இதுவே பெண்களாக இருந்தால் காதிம் விசா வீட்டு வேலைக்கு செல்பவராக இருந்தால் நீங்கள் kuwait விசா ஸ்டாம்பிங் முடிந்தவுடன் கிண்டி ஆலந்தூரில் உள்ள மேன் பவர் ஆஃபீஸுக்கு நேரடியாக சென்று பிஓஇ சர்டிஃபிகேட் எடுக்க வேண்டும். இந்த பிஓ சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டுமே ecr பாஸ்போர்ட்டில் உள்ளவர்கள் ஒர்க் விசாவில் குவைத்துக்கு வர முடியும். இதுதாங்க ரூல்ஸ். ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறாங்கன்னா தப்பான வழியில் புஷிங்கில் குவைத்துக்கு போகிறாங்க. இப்படி போகிறது இல்லீகல். ஏர்போர்ட் இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட் நீங்கள் பிடிபட்டால் அவ்வளோதான். பாஸ்போர்ட்டில் CWOP என்ற சீலை அடித்து வெளியே அனுப்பிடுவாங்க. அப்புறம் வெளிநாட்டுக்கே போக முடியாத நிலை ஏற்படும். சில சந்தர்ப்பங்களை கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்படலாம். அதனால எச்சரிக்கையாக இருங்க. அடுத்த தகவல், ரமலான் பண்டிகையின் போது குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களின் பாதுகாப்பை கருதி குவைத்தில் உள்ள 6 கவர்னர்களிலும் 47 சுகாதார மையங்கள் 24 மணி நேரம் செயல்பாட்டில் இருக்கும் என சுகாதார அமைச்சர் டாக்டர் அகமது அல் அவதி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அடுத்த தகவல், ஈத் உல் ஃபித்ர் தினத்தை முன்னிட்டு குவைத்தின் மத்திய வங்கியானது the Avenues mall, 360 mall, Al Koot mall, Capital mall ஆகிய இடங்களில் வைக்கப்பட்டிருக்கும் ஏடிஎம் மிஷின்களில் புத்தம் புதிய kuwait தினார் நோட்டுகளை மத்திய வங்கி வைத்துள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியுள்ளது. புத்தம் புதிய kuwait தினார் நோட்டுகள் உங்களுக்கு வேண்டுமென்றால் இது போன்ற மால்களில் உள்ள ஏடிஎம் மிஷின் மூலம் புதிய kuwait தினார்களை பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்த தகவல், ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் குவைத்தில் புதிய போக்குவரத்து சட்டம் அமல்படுத்த உள்ளன. இதற்காக போக்குவரத்து துறை மற்றும் உள்துறை அமைச்சகம் இணைந்து 1109 புதிய ஏஐ டெக்னாலஜி உள்ள கண்காணிப்பு கேமராக்களை kuwait முழுவதிலும் உள்ள சாலைகளில் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த அதிநவீன கேமரா மூலம் போக்குவரத்து விதிகளை மீறுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை துல்லியமாக படம் பிடித்து உடனுக்குடன் அபராதம் விதிக்கப்படும். குறிப்பாக சீட் பெல்ட் அணியாமல் வாகனம் ஓட்டினால், போன்ல கையில பிடித்தவாறு போன் பேசினால் அல்லது மெசேஜ் டைப் பண்ணாலோ இந்த கேமரா வாகனத்தின் நம்பர் பிளேட்டை துல்லியமாக படம் பிடித்து உடனுக்குடன் அபராதம் விதிக்கப்படும். அதனால நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க. ஏன்னா சீட் பெல்ட் அணியாவிட்டால் 30 kuwait தினார் ஃபைன், ஃபோனை கையில் எடுத்து பேசினாலோ அல்லது மெசேஜ் டைப் பண்ணாலோ 75 kuwait தினார் ஃபைன். அதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலே நம்ம வாங்குற சம்பளத்தில் பாதி போயிடும். அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க. இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 13,200 ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 28 kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 15,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 44 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 15,600 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 29 kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 13,200 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 34 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 85 kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 46 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 276 ரூபாய் 40 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 953 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 362 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 27 தினார் 842 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.